Hello viewers, welcome to way to coop. So நான் உங்கள் டிஜே. ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தணிக்கையில் வந்துட்டு 2 யூனிட் கவர் பண்ணி வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இப்போ தான் இந்த வீடியோ வந்துட்டு ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா அந்த வீடியோ போய் பார்த்துட்டு வந்து பாருங்கள். ஸோ அப்போ தான் உங்களுக்கு ஏதாவது அண்டர்ஸ்டாண்டிங் ஆகும். ஸோ ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கணக்கியல், தணிக்கை, கணக்கியல்னா என்ன, தணிக்கைனா என்ன, உட்தணிக்கைனா என்ன அப்படின்ற வரைக்கும் பார்த்துருக்கோம். இது எல்லாமே ஒரு தணிக்கையாளருடைய வேலைப்பாடுகள் தான். ஸோ அவரோட பணி தான். அவரோட பணியில் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சான்றாய்வு. ஸோ இதுதான் நமக்கு வந்துட்டு யூனிட் 3 கொடுத்துருக்காங்க, சான்றாய்வு. சான்றாய்வு அப்படின்னு போகிறதுக்கு முன்னாடி சான்றுனா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. சான்றுன்றது வந்துட்டு நம்ம போய் ஒவ்வொரு கடையில் வாங்குறோம்னா அவன் வாங்குறதுக்கான ஒரு அத்தாட்சி வந்து பார்த்தீங்கன்னா அவன் பில்லு ஒன்று கொடுப்பான் பார்த்தீங்களா. ஸோ அதை தான் சான்றுன்னு சொல்கிறாங்க. இதை வந்துட்டு இடாப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. பில்லு, ரசீது, இடாப்பு எல்லாமே சான்றாய்வு கீழே தான் வரும். ஸோ இந்த சான்றுகளை வச்சு ஒரு நிறுவனத்தில் நடக்கிற நடவடிக்கைகள் வந்துட்டு தணிக்கையாளர் வந்துட்டு அதை ஆய்வு பண்ணி கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுறது பேர் தான் சான்றாய்வு அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்துட்டு ஒரு நிறுவனத்தோட இன்றியமையாத ஒன்றுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு நடவடிக்கைக்கும் இந்த இருக்கிற சான்றுக்கும் ஒப்பிட்டு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதோட உண்மைத்தன்மையும் சரித்தன்மையும் கரெக்டாக இருந்தால் அந்த நிறுவனம் நல்ல நிலைமையில இருக்கும். ஸோ பேஸே அதுதான். ஸோ சான்று தான் மெயினான ஒரு விஷயம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சான்று ஆய்வு அப்படின்னா என்னன்றதுக்காக வேண்டி வரைவிலக்கணம் வந்துட்டு 2 பேர் கொடுத்துருக்காங்க. யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஜேஆர் பேட்லி பாயும் எல்ஆர் டிக்ஸும். இவங்க ஏற்கனவே ஃபர்ஸ்ட் யூனிட்லேயே வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அது வந்து கணக்கியல் சொல்லியிருப்பாங்க. இப்போ இவங்க வந்து சொல்லியிருக்காங்க பாருங்க. பேட்லி பாய் என்ன சொல்றாருன்னா, நடவடிக்கையின் உண்மைத்தன்மையை பரிசோதிப்பது சான்றாய்வு. யார் சொல்றது? பேட்லி பாய். எல்ஆர் டிக்ஸி என்ன சொல்றாருன்னா, இருக்கிற ஆவணத்தோட நடவடிக்கை கரெக்டாக ஒத்து போகுதா அப்படின்னு செக் பண்றது தான் சான்றாய்வுன்னு சொல்றாங்க. இதோடைய நோக்கம் அப்படின்னு என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா கணக்கேடு கரெக்டாக பராமரிக்கிறான்னு செக் பண்ணணும். ஸோ சான்றாய்வு மூலயமா தான் செக் பண்ண முடியும். எல்லா நடவடிக்கைக்குமே இருக்குதான்னு செக் பண்ணணும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சான்றாய்வின் வகைகள். ஸோ இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம்? சான்றாய்வுனா என்ன, அதுக்கான வரைவிலக்கணம், அதோட நோக்கம் வந்து பார்த்தோம். இப்போ சான்று சீட்டின் வகைகள். சான்று சீட்டு 2 வகைப்படும். ஒன்று என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா வரவு சான்று சீட்டு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பற்று அல்லது செலவு சான்று சீட்டு. ஸோ புக் வச்சிருந்தா நீங்கள் புக்லேயே கூட பார்த்துக்கோங்க. இது ரெண்டுத்துக்கும் கன்ஃபியூஷன் பண்ணிக்காதீங்க. நான் கரெக்டாக புக்கை பார்த்து படிக்கிறேன், நான் உங்களுக்கு அப்புறம் எக்ஸ்பிளேஷன் பண்ணுறேன். வரவு சான்று சீட்டு பார்த்துக்கோங்க. கூட்டுறவு சங்கம் பிறரிடமிருந்து தான் பெறுகின்ற தொகைக்காக தொகை செலுத்தியவருக்கு வழங்குகின்ற அத்தாட்சி வரவு சான்று சீட்டு அல்லது ரசீது எனப்படும். ஸோ எக்ஸ்பிளேஷன் பண்ணுற பார்த்துக்கோங்க.
இப்போ ஒரு காலேஜ் நீங்கள் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ காலேஜ், ஸோ நான் ஒரு காலேஜ் நிறுவனம்னு எடுத்துக்கோங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு என்கிட்ட அட்மிஷன் போட வரீங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு கொடுக்குற பணத்துக்கு நான் ஒரு வரவு சீட்டு நான் மெயின்டைன் பண்ணணும். அதாவது இந்த பணம் எப்படி வந்துச்சு அப்படின்றத நான் மெயின்டைன் பண்ணணும்னா நான் ஒரு ரசீது வந்து உங்களுக்கு ஒன்று கொடுத்துருவேன். ஸோ நீங்கள் அட்மிஷன் போடும்போது ஒரு ஃபீஸ் கட்டுவீங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த ஃபீஸோட ரசீதி நான் உங்கள்கிட்டையும் கொடுப்பேன். அதோட ஒரு காப்பி வந்துட்டு நானும் வச்சுங்க. ஸோ எனக்கு அந்த அமௌண்ட் எப்படி வந்ததுன்னு தெரியணும்னா நான் அந்த பில் எடுத்து பார்த்தா எனக்கு தெரியணும். ஸோ அதை தான் சொல்கிறாங்க வரவு சான்று சீட்டு அல்லது ரசீதுன்னு இதுக்கு சொல்லுவாங்க. நான் கொடுக்குறேன் பார்த்தீங்களா உங்களுக்கு ரசீது, ஸோ ரசீது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பற்று அல்லது செலவு சான்று சீட்டு. ஸோ புக்கை பார்த்துக்கோங்க. கூட்டுறவு சங்கம் தான் செய்கின்ற செலவினங்களுக்காக கொடுக்கின்ற தொகைக்காக பணத்தை பெறுவரிடமிருந்து பெற்று பராமரிக்கிற ஒரு அத்தாட்சியை செலவு சான்று சீட்டு என அழைக்கப்படுகிறது. அதாவது என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ஒரு கூட்டுறவு சங்கத்தில் ஒரு பொருள் எனக்கு வந்து தேவைப்படுது அப்படின்னா நான் போய் வேற ஒருத்தர்கிட்ட வாங்குறேன் பார்த்தீங்களா? ஸோ வாங்குற அந்த பணத்தை பெறுறாங்க, என்கிட்ட இருந்து ஒருத்தர் பணம் வாங்குறாருன்னா அவர் எனக்கு கொடுக்குற ஒரு ரசீது பேர் தான், ஒரு சான்று சீட்டு பேர் தான் பற்று அல்லது செலவு சான்று சீட்டு. நான் என்ன பண்ணியிருக்கேன், போய் செலவு பண்ணியிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வரவு, ஸோ வந்ததுக்கான ஒரு ரசீதை மெயின்டைன் பண்ணுறேன். இதில் நான் செலவு செஞ்சதுக்கான ஒரு சான்றை வந்துட்டு நான் இதில் மெயின்டைன் பண்ணுறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சான்று சீட்டுங்களை பரிசீலனை பண்ணுறது. பரிசீலனைனா நீங்கள் பண்ணியிருக்க நடவடிக்கை கரெக்டாக இருக்காலான்ட்டு இந்த சான்று சீட்டுங்களை வச்சு நீங்கள் வந்துட்டு சரி பார்க்கறது தான் பரிசீலனைன்னு சொல்கிறாங்க. ஸோ தணிக்கையாளர் வந்துட்டு என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நடவடிக்கை கீழே யாருகிட்ட இருந்து எவ்வளோ வாங்கியிருக்கீங்க, எந்த தேதியில வாங்கியிருக்கேன், ஒரு சிக்னேச்சர் பண்ணியிருக்காங்களா, ஸோ எல்லா டீட்டெயிலும் வரவுக்கும் சரி பற்றுக்கும் சரி எல்லாமே இருக்கிற அதில் வாங்கியிருக்கிற தேதி, கொடுத்துருக்கிற தேதி, யார் வாங்கியிருக்காங்க, அவங்களுடைய கையொப்பம் எல்லாமே இருக்குதான்னு கரெக்டாக செக் பண்ணுறதுக்கு தான் இந்த சான்றாய்வு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த லெசனும் கவர் ஆயிடுச்சு. ஸோ இது வரைக்கும் வந்து பார்த்ததுல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஏதாவது புரியலனாலும் நான் எக்ஸ்பிளனேஷன் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். மறக்காமல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் எல்லாருக்கும் வந்துட்டு ரீச் ஆகும். ஓகேங்களா? Thank you.